மழையின் காரணமாக இப்போட்டியானது 30 புள்ளி அடிப்படையில் நடைபெறும். இப்போட்டியானது 30 புள்ளி அடிப்படையில் நடைபெறும். இப்போட்டியானது 30 புள்ளி அடிப்படையில் நடைபெறும். பயிற்சியில் ஈடுபடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மழையின் காரணமாக இயற்கையின் சீற்றம் மாறிக்கொண்டே இருக்கிறது. அருமையான அடி, அருமையான அடி அடிக்கிறார் கட்டிக்காரனூர் அணியைச் சேர்ந்த நண்பர். மண்ணின் மைந்தர்கள் ஏதோ உங்களுக்காக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இப்போட்டியை காண வந்திருக்கும் தாத்தியம்பட்டி ஊர் பொதுமக்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கிறோம். இப்ப இந்த லைன் ஓரம்லாம் தள்ளி நின்னுக்காங்க. அப்புறம் கடைசி சிக்கல். தாத்தியம்பட்டி பறக்கும் படையினர் பாலை பிடிச்சி நிறுத்தவும். ஆனா போதுனானா மகேனா. போதும் போதும், பால் நிறுத்திருங்கப்பா பறக்கும் படையினர். போதும், மேட்ச்ல அடிங்க, எல்லாரும் மேட்ச்ல அடிங்க, போதும். மேட்சை பார்க்கறதுக்காக தான் தாத்தியம்பட்டி அணியினர் மேட்சை பார்க்க ஊர் என்று இன்னும் சில மணித்துளிகளில் நீங்கள் காண போகிறீர்கள். போதும், வார்ம் அப் ஷாட் அடிச்சது. தமிழ் வளவன் இதோ உங்களுக்காக போட்டு அடி நொறுக்கி.
பால் ஒண்ணுதான்ப்பா இருக்கு. தமிழ் வளவன் தனுஷ் இவரும் அடிக்கிறாருப்பா. அடிக்கிற பந்து எல்லாமே அவுட் ஆஃப் ஸ்டேடியம் தான். மட்டும் வேணாம், டைம் இல்ல, பால் நிறுத்திருங்க. மேட்ச்ல அடிச்சுக்கோங்க. பால் ரெண்டு தான் இருக்கு. பால் வெடிச்சிட்டீங்கன்னா அவன் மறுபடி பால் வாங்க ஒரு மணி நேரம் ஆகும். எந்த ஒரு ஆர்குமெண்ட்டும் வேணாம். மழை இன்னும் சில மணித்துளிகள் வரப்போகுதுன்னு கலைஞர் டிவியில கூட சொல்லிட்டாங்க. போதும், நிறுத்திடுங்க பாலை. கோவினேஷ், பால் அப்படியே வச்சுக்க, கொடுக்காதா. உனக்கு சாப்பாடு வேணுமா? வானிலை அறிக்கையிலே தகவல் கொடுத்துட்டாங்க, இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே மழை வரப்போகுதுன்னு. இடியுடன் கூடிய மழை. இந்த மேட்ச் பார்க்கறதுக்காகவே நாங்க நிறுத்தி வச்சிருக்கோம். டைரக்ட் கான்டாக்ட் இருக்கு. இப்போட்டியானது யூடியூப் சேனலில் அப்லோட் செய்யப்படும். ஆல் பிளேயர்ஸ் மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க மறக்காம. salemspikersv என்ற சேனலை சப்போர்ட் செய். ஏப்பா போதும்பா, பால் ஒண்ணுதான் இருக்கு. ஏப்பா ஸ்ரீ 19ஆம் நம்பர் போதும்பா, பால் ரெண்டு தான் இருக்கு. இன்னும் 4 5 மேட்ச் அடிப்படையில் ஒரே செட் என்ற முறையில் நடைபெறும். தனுஷ் அவர்கள் அடிக்கிற பால்.